அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி ஹெல்த்தியான செம்ம சூப்பரான டேஸ்டியான ஓட்ஸ் பனானா கப் கேக் செய்யப்போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ஒரு பவுல் ஒன்று எடுத்திருக்கேன். அந்த பவுலில் வந்து இதே மாதிரி மூணு வாழைப்பழம் வச்சுருக்கேன். அந்த வாழைப்பழத்தை இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். வாழைப்பழம் ரொம்ப பழமாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி நம்மளுக்கு காயாகவும் இருக்கக்கூடாது. மீடியமான பதத்தில் இருக்கணும் வாழைப்பழம். இப் மூணு வாழைப்பழத்தையும் இப்போ சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இந்த வாழைப்பழத்தை அப்படியே வந்து மேஷ் பண்ணிக்கலாம். நம்ம நீங்கள் ஃபோக் வச்சு மேஷ் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்பூன் வச்சு மேஷ் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் கையில் கூட பிசைஞ்சிட்டுக்கலாம். நான் ஃபோக் வச்சு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். மூணு வாழைப்பழத்தையும் இது மாதிரி நல்லா வந்து மேஷ் பண்ணி எடுத்துட்டேன். நார்மல் குக்கிங் ஆயில் வந்து எயிட்டி ஃபைவ் எம்எல் அளவு வந்து இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். ஹனி ஆனது தேன் வந்து எண்பத்தஞ்சு எம்எல் அதையும் வந்து இப்போ நான் இதோட சேர்த்துருக்கேன். வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணும்போது தான் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு நல்லா வரும். எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஓட்ஸ் எடுத்திருக்கேன். அளவில் பார்த்தீங்கன்னா ஒன்றே முக்கால் கப் அளவு வந்து ஓட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த ஓட்ஸ் எப்படின்னா நார்மல் ஓட்ஸ் எடுத்துட்டு அதை மிக்சியில் வந்து பிளெண்ட் பண்ணி பவுடராக எடுத்துக்கிட்டு ஒரே தடவை சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக இதை வந்து நான் இப்போ மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். ஓட்ஸ் பவுடர் சேர்த்துட்டு அதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மொத்தமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து செகண்ட் பேட்சும் அதே மாதிரி நம்ம மிக்சியில் பவுடர் பண்ண ஓட்ஸ் தான், அதவே திரும்ப ரிப்பீட்டாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதே மிக்ஸ் பண்ணிக்கிறேன். திரும்ப அதே ஓட்ஸை தான் பவுடர் பண்ணி வச்சுங்களா. தேர்ட் பேட்ச் வந்து இதோட சேர்த்துட்டு அதையும் வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து லைட்டாக தான் மிக்ஸ் பண்ணிக்கணும், ஏங்கிறத நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டு முட்டை வந்து ரெண்டு முட்டை இந்த சமயத்தில் நம்ம சேர்த்துக்கணும். மொதல் முட்டை சேர்த்துருக்கேன். அடுத்து ரெண்டாவது முட்டை ரெண்டு முட்டை வந்து சேர்த்துட்டேன். ரெண்டு முட்டை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவோட மிக்ஸ் ஆகும்போது நம்மளுக்கு இன்னும் லைட்டாக வந்து வாட்டராக கிடைக்கும், ரொம்ப திக்காக கிடைக்கக்கூடாது. அதுக்காக தான் இந்த சமயத்தில் வந்து நம்ம ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறோம். இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நான் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து விட்டுட்டேன். அடுத்து பேக்கிங் பவுடர் வந்து ஒன் டீஸ்பூன் அளவு இதோட நான் சேர்த்துக்கிறேன். சின்னமன் அதாவது பட்டை வந்து அரை டீஸ்பூன் அளவும், அதே மாதிரி ஒரு பிஞ்ச் அளவு உப்பும் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்த எல்லா பவுடரும் சரி இதோட ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு வரணும். அதுக்காக ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். சாக்லேட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அரை கப் அளவு இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். சாக்லேட்டை கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி அதை தான் நான் இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நம்மளுக்கு குக் பண்ணி வரும்போது நல்லா மெல்ட் ஆகி உள்ளே வந்து செம்ம சூப்பராக வரும். சாக்லேட் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் எல்லா சாக்லேட்டையும் எல்லா பக்கத்தும் போகிற மாதிரி நல்லா வந்து ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பதத்தில் நம்மளுக்கு இருக்கணும். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இப்படி தான் இருக்கணும். அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து மாவு ரெடி ஆச்சு. இப்போ இதை வச்சு நம்ம எப்படி வந்து பேக் செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு ட்ரேயில் வந்து நார்மல் வந்து பேப்பர் மோல்டு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் உங்களுக்கு கிடச்சுன்னா எடுத்துக்கோங்க. ஒரு பேப்பர் வைக்காமல் கொஞ்சம் ரெண்டு மூணு பேப்பர் மோல்டு வச்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு குக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரெடி பண்ணியிருக்க பேட்டரை வந்து ஒரு ஸ்கூப் அளவு வந்து இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்கூப் வந்து கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா நம்ம சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப பொங்கி வெளியே வந்துடும். ஒரு ஸ்கூப் அளவு நம்ம சேர்த்துக்கலாம், அது கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இருக்கிற எல்லா மோல்டுலுமே ஒரு ஸ்கூப் அளவு இந்த டோ வந்து நான் சேர்த்துக்கிறேன். எல்லா பேட்டரியும் வந்து நம்ம இந்த மோல்டில் போட்டாச்சு. விதமாக கூட செய்யலாம். இதை சின்ன ராமக்கின்னு சொல்லுவாங்க. அதில் இருக்கிற பேட்டரியும் நான் மீதையும் சேர்த்துக்கிறேன் உங்களுக்காக. இந்த எதுக்கு நான் செஞ்சேன் அப்படின்னா, இதில் செஞ்சோம்னா எப்படி வரும் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்களே, அதுக்காக தான் பேப்பர் மோல்டு. அதே மாதிரி ராமக்கின் நீங்கள் வந்து எந்த மோல்டில் வேணாலும் செஞ்சுக்கலாம். நான் வந்து உங்களுக்கு மூணு வகையான மோல்டில் செஞ்சு காட்டுறேன்.
Ramekin, tart mold, paper mold.
மூணு வகையான மோல்டில் இன்றைக்கி நான் உங்களுக்கு வந்து ஹெல்த்தியான oats banana chocolate chip recipe செஞ்சு காட்டுறேன். வாங்க, இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம அவனில் வச்சுக்கலாம். டைமிங் நீங்கள் பார்த்தீங்க டென் மினிட்ஸ் டென் மினிட்ஸ்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு பேட்சாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி உப்பி வரும்போது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரம் உப்பி வந்துடும். அவனில் நம்ம பேக் பண்ண வச்சுருந்தோம். இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து டூ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸில் வச்சுருந்தோம். நமக்கு செம்ம சூப்பராக வந்து இது வந்து குக்காகி வந்திருக்கு. ராமக்யூ எக்தாட்டோட மோல்டு, அடுத்து பேப்பர், இது மோல்ட்லேயே நம்ம செஞ்சிருந்தோம். இப்போ ஒவ்வொன்றையும் தனியாக எடுத்து பா காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ராமக்யூ பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா வெந்து அதே மாதிரி ஃப்ளஃபியாக நம்மளுக்கு உப்பி வந்திருக்கு. நல்லா குக் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம ஃப்ளிப் பண்ணும்போதே அழகாக கையில் வந்துடும். இப்படி வந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு எல்லாமே செம்ம சூப்பராக உள்ளே வெந்து வந்திருக்கு. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ள சாக்லேட் எல்லாம் நல்லா செம்ம சூப்பராக மெல்ட் ஆகி ஃப்ளஃபியாகவும் அதேமாதிரி சாஃப்டாகவும் இருக்குது. எக் தாட் மோல்டில் செஞ்சுருக்கோம், அதுவும் நமக்கு நல்லா வெந்து ஃப்ளஃபியாக வந்திருக்கு. ஃப்ளிப் பண்ணும்போது அதே மாதிரி நம்மளுக்கு ஒட்டாமல் செம்ம சூப்பராக வந்திருக்கு. சாஃப்டாகவும் ஃப்ளஃபியாகவும் இருக்குது. இங்கே பார்க்கும்போதே தெரியுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் இருக்கணும். இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இதுவும் உள்ளே நல்லா சாக்லேட் மெல்ட் ஆகி வெந்து அதே மாதிரி சாஃப்டாகவும் செம்ம சூப்பராக இருக்குது. பேப்பர் மோல்டில் செஞ்சிருந்தோம்.
அதுவுமே நம்ம செம்ம சூப்பராக வந்திருக்கு. ஒட்டாமல் செம்ம சூப்பராக நம்மளுக்கு வரும். அப்படியே பார்த்தீங்கன்னா பேக்கரியில் செய்வாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியே நம்மளுக்கு வந்திருக்கு. நல்லா சாஃப்டாகவும் அதே மாதிரி ஃப்ளஃபியாக வந்திருக்கு. உள்ளேயும் பார்த்தீங்கன்னா அப்படியே சாக்லேட் நல்லா மெல்ட் ஆகி வந்திருக்கு. மூணு இதுலேயே செய்யும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செம்ம சூப்பராக இருந்துச்சு. மூணுக்குமே டைமிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான். அதுவும் டென் டென் மினிட்ஸாக வந்து டூ டைம்ஸ் வச்சேன். டூ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸில் டுவெண்ட்டி மினிட்ஸ் டென் டென் டைம்ஸ்னு வச்சேன். கரெக்டாக செம்ம சூப்பராக நம்மளுக்கு வந்திருக்கு. டேஸ்ட் எப்படிப்பா இருந்துச்சு?
டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஓட் போட்டு செஞ்ச மாதிரியே இல்லை, கரெக்டாக இருந்துச்சு. ஓட்ஸோட ஃப்ளேவர் நம்மளுக்கு தெரியவே இல்லை. நார்மலாக எப்படி செய்வோமோ அந்த மாதிரி இருந்துச்சு. அது சாக்லேட் கூட ரொம்ப நல்லா இருந்துச்சு. I hope இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். Thank you.